ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட மாங்காய் சீசனே முடிய போகுது. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ஒரு மாங்காய் கூட பறித்து பழுக்க வைக்கல. ஸோ இன்னைக்கு அந்த வேலையாக தான் போகிறோம். Follow me. என்னடா
ஆ.
நல்லா நல்லா விரி, ஃபஸ்ட்டு ஃபுல்லாக விரிச்சு.
புடி புஜி. இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளு, அந்த பக்கம் தள்ளு. ஆ.
பார்த்தீங்களா? இது இப்போவே
ஒரு 3/4 கிலோ தேரும்ல.
இது பழுத்திருக்கு.
ஆனால் இந்த மாதிரி இருக்கிறது அழுகும் தான்.
பரவாயில்ல இருக்குது.
சரி, ஒன்று ரெண்டாவது சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம இன்னும் இந்த பழம் டேஸ்ட் பண்ணி பார்த்ததே கிடையாதுல்ல இத்தனை வருஷத்தில்.
ஆமாம்.
சரி பை, முடிஞ்ச வரைக்கும் இருப்போம். அச்சோ,
கால் பண்ணுறாங்க.
இது
தேவையில்ல, மற்றதெல்லாம் எல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு.
சொல்கிறேன். ஆ,
வேணாம்.
ஏன்?
வந்து பாருங்க,
ஆமாம், பூச்சி இருக்கா?
என்ன மூணு பேஜ் டைப் பண்ணி
எறும்பு. மொத்தம் எத்தனை காய் இருக்கு?
நீ யாரு?
தெரியல.
தீபாதா?
காமி.
எப்படா கரெக்டாக
2 கிலோ நல்லா தேரும். 2 கிலோக்கு மேலே தேரும்.
ஒரு 7-8 காய் இருக்கும். 2, 4, 6, 8, 10 காய் கிட்ட இருக்கு.
முதல்ல
முதல்ல இதை பழுக்க வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருந்தால் அப்புறம் அறுத்துக்கலாம்.
அங்கே இருக்கு, அதையும் போய் ஏற்றிட்டு போகலாம்.
ஆ சரி போ.
ஆ,
இல்லை, ஜெராக்ஸா? ஜெராக்ஸ் கூட போட்டு எடுத்து வந்துடுறேன்.
மாட்டுக்கு போகிற பிள்ளை
கம்புன்னு நினைக்கிறேன், மாட்டுக்கு போடுற பில்லு இல்லை.
ஆ, எவ்வளோ தருவீங்க?
அந்த மாதிரி பிள்ளை தான் நினைக்கிறேன். இதெல்லாம் அங்கே நிறைய இருக்கு.
எனக்கு நிஜமாக அதோட வேலை எவ்வளோன்னு தெரியல. நீங்களே போய் பார்த்து கொடுங்க.
இங்கே நிறைய என்ன ஞாபகம் இருக்கா? இதுதான் அந்த வாழை, அப்புறம் என்னது அது, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருந்தோம்.
வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் தாமே போட்டிருந்தோம்
இங்கே தான் போட்டிருந்தோம். இந்த மண் ஃபுல்லாக களி மண்ணாக இருக்கிறதுனால ஒரு செடி கூட வரல. அதனால் இங்கே இருந்த வாழையெல்லாம் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு.
அந்த இடத்துக்கு.
கீழே பாருங்க, தண்ணி ஃபுல் ஃபுல் தண்ணி.
நிறைய தண்ணி தான்.
ஆம், கரணம் தப்பினால் மரணம். இதுதான் கம்பு கொல்லை.
அது கம்பு, இது கொல்லையில் இருக்கிறதுனால கம்பு கொல்லை, கம்மங்கொல்லை.
கம்பு நல்லா இருக்கும்.
என்னது?
தெரியல, ஆனால் ஏதோ துளி குடிச்சிட்டு ஓடிச்சு.
அரு அரு டக்குன்னு. திருட்டு மாங்காய் அதான் டேஸ்ட்டாக இருக்குமா.
இது ஒன்றும் திருட்டு மாங்காய் இல்லையே.
நம்ம திருடவே இல்லையே.
நான் பொய் சொன்னேன், இது யாரோ இது நம்மளது கிடையாது.
வாங்க
மேம், இது பழமா இருக்கு.
இதோ இங்கே இருக்கு பாரா அடுத்து.
அருங்க மேம் நீங்களே. My always crime partner.
உனக்கெல்லாம் செல்லம் கொடுத்து வளர்த்தா
உண்மையாக வெளிப்படையாக சொன்னேன்.
இது ஒன்றும் க்ரைம் கிடையாது.
ஆ
நம்ம ரைட்.
ரைட் ரைட்
ஹைட்டாக இருக்கிறீங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து அறுத்து தருவீங்க அப்படின்னு நினச்சா என்ன, நான் குள்ளமாக தானே இருக்கேன்.
இல்லையா?
ரொம்ப பண்ணுறீங்க ஷாம், நீ ரொம்ப ரொம்ப தண்டடா.
அதையும் சேர்த்து வீடியோ எடுத்து போச்சு.
டேய் வாடா இங்க.
நான் ஒரு முக்கியமான ஒரு நோட்டீஸ் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா
பாம்பா
தெரியலையே, எனக்கு வேற நீச்சல் தெரியாதுடா, ஞாபகம் இருக்கட்டும். என்னால் ரெண்டு பேரும் எடுத்துட்டு வர முடியாது உங்களால்.
40 வருஷம். ஆமா,
40 வருஷம் சொல்லு, 40 வருஷம் பழைய பீஸு.
40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு.
40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ, நீச்சல் தெரியாமல் இருக்கிறதுக்கு என்னடா எக்ஸ்பீரியன்ஸு? தெரியலன்னா தெரியலன்னு அர்த்தம்.
நான் நீச்சல் அடிக்கிறதுக்கு சொல்ல, வாழ்ந்து சொல்றேன். அதுல ஒரு சின்ன விஷயம் அத்தியாவசியம், அது கத்துக்கல.
எங்கள் அப்பா கூட இருந்திருந்தா நாங்களும் கற்றுன்னு இருந்திருப்போம்.
உங்க அப்பா உங்களை விட்டு எங்க போனாரு?
தாத்தா
சென்னை.
சனிக்கிழமை நைட்டு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவர் கிளம்பிடுவார். அதில் எங்கேருந்து எங்களுக்கு ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறது?
நடு ராத்திரி
ஆமாண்டா.
நான் அதான் நினச்சேன் மாம்.
விருப்பம் இருக்கிற புள்ள கத்துக்கும்.
ஏய் நல்லா இருக்கு.
அப்படியா?
ம்,
கொடுங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம்
ம்
செம்மையாக இருக்கு. ஆனால் அது சொத்தையாக இருக்க போகுது. நல்லா இருக்கிறத மட்டும், ஏய் நல்லா இருக்கிறத சாப்பிட்றீங்க.
ம் இது கூடவா?
எட்டத்தெல்லாம் அருடா புருக்கி, கீழே தான் வையேன்.
இப்போ அது கிணத்துக்குள்ளே போய் உழுத்தணுமா?
அது உழாது, நான் தான் போய் உழுவேன்.
ம்
அருடா போலாம்.
Don't order me,
Don't அடரா,
order me.
Order order உங்களை
Cash பிடிங்க.
don't order you.
நான் அடிச்சிடுவேன் அப்படியே மாங்காய் வச்சு.
இதெல்லாம் கட் பண்ணாமலே போட போகிறேன். Ma'am, don't cut this clip.
நாங்கள் மானம், எங்கள் மானம் கப்பலில் ஏறுறது உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அச்சோ டேய் பார்த்துடுறா.
முன்ன மிஸ்டர் ஸ்பைடர் இருந்தார்.
இந்த மரத்தில் இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். காய் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் திருப்பி அந்த அறுத்துப்போம்.
காய் புளிக்கும், பழுத்தா பழம்.
பழுத்தா பழம் நல்லா இருக்கா இல்லையான்ட்டு டேஸ்ட் பண்ணுவோம். இதோ பாருங்க நம்மளோட குட்டி தோட்டம். இப்போ தான் நிறைய செடி முளைச்சி, இப்போ தான் முளைச்சில்ல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய செடி வருது.
முளைச்சா? நிறைய செடி காஞ்சி போச்சு.
ஆமாம்,
எவ்வளோ தண்ணி விட்டாலும் வெயிலுக்கு தாங்கலை. இங்கே ஒரு அருநெல்லி, இது ஒரு அருநெல்லி,
இங்கே ஒரு முழு நெல்லியே இருந்துச்சு.
இங்கே காட்டு நெல்லி இருந்தது. இந்த அம்மா தான் மருந்து போட்டு சாகடிச்சிட்டாங்க.
பப்ளிக்காக சொல்லக்கூடாது, மானம் கப்பில் ஏறாது.
ஏறாது. இது பாருங்க பேரிக்காய், அடுத்த வருஷம் காய்க்கும்னு நினச்சோம், ஆனால் இந்த வருஷமே காஞ்சி போச்சு. இது பட்டர் ஃப்ரூட் செடி, இது ஆரஞ்சு.
இப்போ நம்ம அறுத்துட்டு வந்த எல்லா காயும் பழுக்க வைக்க போகிறோம். எங்ககிட்ட காஞ்சி புல்லு இல்லை. So this saree used as dry weed. Few finishing touch. சரி, Close the door.
இப்போ மழை வந்தால் நனையாதா?
அதுக்கு தான் இருக்கு ஐடியா மேல் ஐடியா. இதா
ஒரு அண்டா இன்னொரு அண்டாவை கவுக்கிறதே. கவிதை கவிதை.
இப்படியே இருக்கு, நகர்த்த முடியல.
ஆ.
ஸோ 2 டேஸில் பழுத்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி முக்கால்வாசி பழுத்துட்டு தான் இருக்குது. இன்னும் நல்லா பழுத்துரும். பழுத்துட்டு அப்புறம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.